Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கரூரில் விஜயினுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் 44 உயிர்கள், குழந்தைகள், 5 வயதுக்கு குறைவான குழந்தைகள் அத்தனையும் மரணமடைந்திருக்கிறது. தமிழனுடைய சுயமரியாதை, தமிழனுடைய தன்மானம் இங்கே தலைகுனிந்து நிற்கிறது. ஒரு சினிமாக்காரனுக்காக 44 உயிர்களை பலியிட்ட இந்த சம்பவம் மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் இது உருவாக்கி இருக்கிறது. திரைப்படக்காரனிடம் திமுக தோற்று நிற்கிறது, தோல்வி அடைந்து நிற்கிறது. இந்த சினிமாக்காரனை பார்த்து, இந்த அரிதார பூச்சிக்காரனை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், பெரியார் அத்தனையும் அம்பலப்பட்டு நிற்கிறது திமுக. இதனுடைய விளைவு கரூரில் ஒரு பிரம்மாண்டத்தை காட்டிவிடக்கூடாது விஜய் என்ற காரணத்தினால் வேலுசாமிபுரம் தொழிலாளர்கள் நிறைந்து வாழுகிற முட்டுச்சந்திலே இந்த கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அனுமதி கொடுத்த பிறகு நீங்கள் குறைந்தபட்சம் 30,000 பேர், 20,000 பேர், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 2 லட்சம் பேர், அதில் 4இலே ஒரு பங்கு, 5இலே ஒரு பங்கு கூட்டம் அங்கு கூடியிருக்கிறது. 5,000 பேர் அதிகபட்சம் கூடினாலே அந்த வேலுசாமிபுரம் நிரம்பி வழியும். இங்கே 20,000 பேர், 25,000 பேர் கூடுவார்கள் என்று தெரிந்தும் எஸ்பியும் மாவட்ட அமைச்சரும் அந்த இடத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்கு அந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு மதுரை பைபாஸ், சேலம் பைபாஸ், கரூர் பசுபதிபாளையம் ரவுண்டானா, வெங்கமேடு போன்ற விலாசமான பகுதிகளில் அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமான பகுதிகளில் கொடுத்தால் இந்த கூட்டம் நடைபெறும். ஆகையால் எங்களுக்கு தொழிலாளர்கள் நிறைந்து வாழுகிற முட்டுச்சந்து நிறைய உள்ள சந்துகள் இருக்கக்கூடிய பகுதி எங்களுக்கு ஒரு பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தும், தயவு செய்து இதை தவிர்த்து விடுங்கள் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன பொழுது காவல்துறைக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி 2 பேரும் திமுக தலைமை கரூரிலே பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டினால் எங்களையெல்லாம் முதலமைச்சர் நாங்கள் செய்கிற திரைமறைவு வேலைகளை எல்லாம் தொடர முடியாது. ஆகையால் கூட்டம் குறைவாக காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இந்த வேலுச்சாமிபுரம் தொழிலாளர்கள் நிறைந்து வாழுகிற பகுதியிலே கூட்டம் நடத்தி கொள்ள சொல்லி அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதன் விளைவு இங்கே இவ்வளவு கூட்டத்தை கூட்டினால் விபரீதம் நடக்காதா, நடக்குமா என்ற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத இந்த சினிமாக்காரன் கோடம்பாக்கம் களிசடையான விஜய் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். மனித உயிர்களை பற்றி கவலை இல்லை. சுகபோக வாசி 25 ஆண்டு காலமாக கோடிகளிலே பல கோடிகளை குவித்து கோடிகளிலே புரண்ட இந்த விஜய் ஒரு இரட்சகனாக பார்க்கப்படுகிற கேவல நிலை தமிழ்நாட்டிலே நிலவுகிறது. எங்கு பார்த்தாலும் சினிமாத்தனம், எங்கு பார்த்தாலும் போலித்தனமான, எங்கு திரும்பினாலும் செயற்கையான, எங்கு திரும்பினாலும் ஒரு கவர்ச்சிகரமான பாலியல் உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய இந்த செக்ஸ் தொழிலாளிகள் இவர்கள்தான் தமிழ்நாட்டில் மூலதனம், தமிழ்நாட்டின் கொள்கை வகுப்பாளர்கள், ஆட்சியை பிடிப்பவர்கள், இவர்கள்தான் இந்த நாட்டினுடைய அடையாளங்கள். திருச்சியிலே கூடிய கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனது, கட்டுப்படுத்த முடியவில்லை. திருச்சியில எந்த வழக்கும் விஜய் மீது பதிவு செய்யப்படவில்லை, அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது வேலுச்சாமி போற கூட்டம் ஆளுங்கட்சியால் அந்த வேலுச்சாமி புரத்திற்குள் திணித்து வைக்கப்பட்டது, அழுத்தி வைக்கப்பட்டது. யார் இந்த வேலுச்சாமிபுரத்தை தேர்ந்தெடுத்தது? வேலுச்சாமிபுரம் 5000 பேரை முழுமையாக அடைக்க முடியாது. இங்கே எப்படி 5 மடங்கு 10 மடங்கு ஆட்களை அடைத்து வைப்ப யார் அனுமதி கொடுத்தது? காவல்துறை அங்கு காவலுக்கு பணிக்கப்படவில்லை. 30 போலீஸ்காரர்கள் தான் அங்கு காவலில் இருந்ததாக செய்தி சொல்லுகிறார்கள். கூட்டம் கட்டுக்கடங்காமல் மேலே வருகிற பொழுது லத்தி சார்ஜ் செய்யப்பட்டது. தொலைக்காட்சியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
லத்திச்சார்ஜ் செய்த பிறகு கூட்டம் தெரித்து ஓடுகிறது. குழந்தை குட்டிகள் மீதெல்லாம் மனித உடல்கள் மேலே. இப்படியான இந்த மரணத்திற்கு முழு காரணம் இந்த வேலுச்சாமிபுரத்தை கொடுப்பதற்கு எஸ்பி ஜோஸ் தங்கையாவும் அவருக்கு சென்னையிலிருந்து எனக்கு பல விசாரணைகள் வந்துவிடும், ஆகையால் அதிலே குறைவாக கூட்டத்தை காட்டி விஜயை அனுப்பிவிடு என்று கட்டளையிட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி. சாராயம் விற்பவனுக்கு என்ன மக்களை பற்றி அரசியல் தெரியும்? முன்னாள் கந்துவட்டிக்காரன் செந்தில் பாலாஜி. பணம் கொள்ளையடிப்பதுதான் குறிக்கோள், இதுதான் அமைச்சர்கள் தேவைப்படுகிறார்கள் திமுகவுக்கு. கொள்ளையடித்து கொடுப்பவன் தான் அங்கு அமைச்சர். மக்களுக்கு சுயமரியாதை கற்றுக் கொடுக்கப்படவில்லை, தன்மானம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் ஊருக்கு வெளியிலே ஒரு திடலை காண்பித்து விடலாம், அங்கே நடத்தி கொள்ளுங்கள், ஊருக்குள்ளே வராதீர்கள். மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் இந்த விஜய்க்கு நகரத்துக்குள்ளே வருவதற்கே அனுமதி கொடுத்திருக்க மாட்டார்கள். திருச்சியில நடந்த அந்த கூட்டம் தள்ளுமுள்ளு பேரிகார்டு உடைக்கப்பட்டதெல்லாம் வழக்கு பதிவு செய்து முதலமைச்சர் அலுவலகம் இது போன்ற கூட்டம் கூடினால் அசம்பாவிதம் கண்டிப்பாக நடக்கும் என்பதை ஏன் கணிக்க தவறியது முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள்? முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் செய்யூரில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய சங்க தலைவனை கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டும் தெரிகிறது. நேபாளத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். முதலமைச்சர் அலுவலகமே, எத்தனை பேரை தூக்கிலே போடுவீர்கள், எத்தனை பேரை சுட்டு என்கவுண்டர் செய்வீர்கள்? இதெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். மடையனாக வாழ்நாள் முழுக்க தமிழர் இருந்து விட மாட்டான், மடச்சாம்பராணியாக இருந்து விட மாட்டான். தமிழர் உயிர்கள் கிள்ளுக்கரைகளாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய அதிகார மையங்களை, இவ்வளவு பெரிய அரசு இயந்திரத்தை வைத்துக்கொண்டு 20,000 பேர், 30,000 பேர், 40,000 பேர் கூடுகிற இடத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீ ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் எதையோ செய்து கொள், ஊருக்குள்ளே வராதே என்று உங்களால் அதிகாரிகளால் சொல்ல முடியவில்லை. எந்த அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. முதலமைச்சர் அலுவலகம் இதை அரசியலாக பார்க்கிறது. முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து வருகிற உத்தரவுகளை தான் எஸ்பிக்கள் ஏட்டையாக்களை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியினுடைய கட்டளைப்படிதான் இந்த வேலுச்சாமிபுரம் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், பெரும் கூட்டம் கூடி விஜய்க்கு ஒரு பெயர் வந்து விடக்கூடாது, தன்னுடைய பெயர் அழிந்து போய்விடக்கூடாது, தன்னுடைய பெயர் கெட்டு போய்விடக்கூடாது. கூட்டணி கட்சிகள் வாய் திறப்பதே இல்லை, வாயில தையல் போட்டு விட்டார்கள். ஆளுங்கட்சி எதிர்த்து எதிர்கட்சிகளும் வாய் திறப்பதில்லை. வாய் திறந்து கோபப்பட்டால் பல வழக்குகள் பாயும். வேலுமணி, தங்கமணி, வீரமணி அத்தனை மணிகள் மீதும் எடப்பாடி மீதும் வழக்குகள் பாயும். நீ பேசுவதைப் போல பேசிக்கொள், நான் அழுவதைப் போல அழுது கொண்டு இருக்கிறேன். இப்படியான ஒரு சூழல் தான். முழுமையாக குற்றத்தை குற்றம் என்று சொல்லக்கூடிய ஆட்களே இல்லாமல் போய்விட்டார்கள். குற்றத்தை தவறை தவறு என்று சொல்வதற்கு அனைவருமே தவறு குற்றவாளிகள், அனைவருமே தவறு செய்கிறவர்கள். எப்படி ஒரு தவறை சுட்டிக்காட்ட முடியும்? விஜய்க்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் வருகிறது. திமுக அதிமுக மீது உள்ள அதிருப்தி, சினிமா கவர்ச்சி, இப்படி அத்தனையும் திமுக அதிமுகவை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் வருகிறார்கள். ஆனால் அப்படி கூடுகிற கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறைக்கு ஏன் அதிகாரம் இல்லாமல் போனது? அந்த அதிகாரம் எப்படி குறைக்கப்பட்டது? கரூரிலே இந்த வேலுச்சாமிபுரம் முட்டுச்சந்து குறுக்கலான இடத்தில் 1000 2000 பேர் 5000 பேர் கூட முடியாத இடத்தில் எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்துக்காக அனுமதி கொடுத்தது யார்? இவர்கள் தான் குற்றவாளி. இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட முடியுமா என்றால் அதிகாரத்தின் பலத்தில் இவர்களெல்லாம் தப்பித்துக் கொள்வார்கள். இறந்து போன அப்பாவியுடைய உயிர்கள் நீங்க 10 லட்சம் 20 லட்சம், இவர்கள் 10 லட்சம் கோடியை குவித்து வைத்திருக்கிறார்கள். ஐரோப்பா நாடுகளில, துபாயில, நியூயார்க்கில சொத்துக்கள் எல்லாம் கிடக்கிறது, பண்ணைகள் கிடக்கிறது, 1000 ஏக்கர் பண்ணைகள். இந்த பண்ணைகள் திரும்பிய பக்கமெல்லாம் காவேரி மருத்துவமனைகளாக இருக்கிறது. ஒரு மருத்துவமனை 5000 கோடி, 5000 கோடி. இந்த மனிதர்களெல்லாம் இந்த அப்பாவியுடைய உயிர்களிலே விளையாடுகிறார்கள். இந்த விஜய் அரசியல் கட்சி என்பது ஏதோ விளையாட்டு பிள்ளைகள் பொம்மை செய்து விளையாடியதைப் போல முதலமைச்சர் நாற்காலி என்பது மிக எளிதாக போய்விட்டது. காரணம், இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு திராவிட இயக்கத்திலே தெருவிலே கிடந்தவர்களெல்லாம் மிகப்பெரிய அதிகார மையங்களாக 1000 கோடி 2000 கோடி மாவட்ட அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், மன்னராட்சி ஒளிந்து விட்டதாக தெரியவில்லை. இவர்களெல்லாம் பழைய மன்னராட்சியை நினைவுபடுத்துகிறார்கள். மாவட்டத்துக்கு ஒரு மன்னர், மன்னரை தாண்டி அவர் கட்டுப்பாட்டில் எஸ்பி, கலெக்டர் அவர்கள் வைத்ததுதான் சட்டம். ஜனநாயகம் இல்லை. எதிர்கட்சிகள்லாம் அவர்களை மடிப்பிச்சை ஏந்தி கொண்டு அங்கே நிற்கிறார்கள். மனிதாபிமானத்தை விட்டுவிட்டார்கள்.
இதயத்தை அவர்கள் இழந்து விட்டார்கள். கூட்டணி கட்சிகள் வாயே திறப்பதில்லை. வாயை திறந்தால் மணல் ரத்தனம் மறந்து விடுவார் தங்களை. இப்படியான ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டிலே நிலவுகிறது. தமிழனை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? தமிழன் எப்படி காப்பாற்றப்பட போகிறான்? மிகப்பெரிய கேள்விக்குறி. ஈழத்தில் நடந்ததைப் போல தமிழன் சிறுபான்மையாக்கப்படுகிற காலம் மிக விரைவிலே வரும். இவனை கேட்பதற்கு நாதி இல்லை. இவனுக்கு அடையாளத்தை இழந்து கொண்டே இருக்கிறான். இந்த அடையாளம் முற்றுமுழுதாக ஈழத்தை போல அழிந்து அனுராவை ஆதரிப்போம் என்ற நிலையில் அங்கே தமிழன் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதே போன்ற நிலைமை இந்த திராவிட இயக்கம் தமிழர்களுக்கு ஏற்படுத்தி விட்டது என்கின்ற வேதனையோடு நாம் இந்த கரூர் மரணத்தை பார்க்க வேண்டியுள்ளது. விஜய் பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அவர் கூட்டம் சேர்க்கிறாரோ அந்த கூட்டத்துக்கு நகரத்துக்குள்ளே அனுமதியே கிடையாது. நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதாக இருந்தால் ஊருக்கு ஒதுக்குப்புறம் நடத்தி கொள்ளுங்கள் என்று விமான நிலையம் முற்றுகையிட்ட பொழுதே முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள், அதிகார மையம், கட்டளை மையம் ஒரு முடிவுக்கு வந்திருக்க வேண்டாமா? விமான நிலையம் முற்றுகையிடப்படுகிறது. விமான நிலையத்துக்குள் 10,000 பேர் குவிகிறார். விமான நிலையம் மூடப்படுகிற நிலை. விமான நிலையத்துக்குள் உள்ளே யாரும் போக முடியவில்லை, உள்ளே இருந்து வெளியே யாரும் வர முடியவில்லை. இப்படியான ஒரு சூழல் வந்த பொழுது இதை ஒரு அனுபவ பாடமாக எடுக்க வேண்டாமா? முதலமைச்சர் அலுவலகம், முதலமைச்சர் அலுவலகம்தான் விஜயினுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும் மானிட்டர் செய்கிறது, கண்காணிக்கிறது. உளவுத்துறையினுடைய அறிக்கைகளை அது ஆய்வு செய்கிறது. ஆனால் எதையும் அது ஆய்வு செய்ததை போல தெரியவில்லை. முதலமைச்சர் அலுவலகம் விஜயை கண்டு நடுங்குகிறதா? இல்லை அந்த அதிகாரிகள் விஜய் அதிகாரத்துக்கு வந்தால் நம்மை பழிவாங்கி விடுவார் என்று பயப்படுகிறார்களா? அவர்கள் தான் அதிகாரிகள். அதிகாரிகளுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஆளுங்கட்சியினுடைய கடைசி காலகட்டத்தில் எதிர்கட்சிகளோடு எப்பொழுதுமே ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். அதே போன்ற ஒரு சூழல் தான் இப்பொழுது நடந்திருக்கிறது. இந்த சூழல் மனித உயிர்களில் விளையாடி இருக்கிறது. எதிர்கட்சிகள் ஏதாவது கூக்குரலிடுமா? இல்லை ஆளுங்கட்சி தான் இதை கூக்குரலிடுமா? ஆளுங்கட்சியும் கண்டுகொள்ளவில்லை, எதிர்கட்சியும் கண்டுகொள்ளவில்லை, கூட்டணி கட்சிகளும் கண்டுகொள்ளவில்லை. இதன் விளைவு 5 வயது குழந்தை உட்பட மருத்துவமனையிலே படுத்து கிடக்கிறது. இதற்கு என்ன காரணம்? அரசினுடைய மெத்தன போக்கு, எஸ்பியினுடைய மெத்தன போக்கு, முதலமைச்சர் அலுவலகத்தினுடைய மெத்தன போக்கு. நிர்வாகம் எப்படி இருக்கிறது என்பதற்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் எப்படி நிர்வாகம் செய்கிறார்கள்? சாதாரண ஒரு ரேஷன் அட்டை மாற்றுவதற்கும் பட்டா மாற்றுவதற்கும் முதலமைச்சரே தலையிட வேண்டி இருக்கிறது. முதலமைச்சர் சிறப்பு திட்டம் இது. முதலமைச்சர் உட்பட அத்தனை அதிகாரிகளும் வந்து மிக சாதாரணமாக கிராம நிர்வாக அதிகாரிகள் மட்டத்தில் நடக்கிற வேலை முதலமைச்சர் பெயரிலே நடக்கக்கூடிய அரசாக இது மாறிவிட்டது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.